ஆன்மீக நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு பதிவுல நம்ம எந்த தொழிலுக்கு எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற தகவலை பார்ப்போம். போன பதிவிலேயே நான் இந்த தகவலை சொல்றதா இருந்துச்சு, அப்படித்தான் சொல்லியிருந்தேன். ஆனா நேரம் இல்லாத காரணத்தினால என்னால முழுமையா அந்த தகவல்களை சொல்ல முடியல. நம்ம கலாச்சாரத்துல உணர்வுகள், உயிர்கள், நமக்கு உதவுற எல்லாத்தையுமே நம்ம தெய்வமா மதிச்சு பக்தியோட வணங்குறோம், வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படித்தான் நம்ம கலாச்சாரம் அமைஞ்சிருக்கு. அதனாலதான் நம்ம கலாச்சாரத்துல இவ்வளவு தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் தெய்வம் இருக்கு. கோபம் அதிகமா வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. சாந்தமா இருக்கிறவங்களுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. தியானத்திலேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, தியானம் அதிகமா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு. நமக்கு முன்னாடி போகும் பொழுது எதுக்கெடுத்தாலும் தடையா இருக்கா, அந்த தடையை உடைக்கிறதுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கு. விவசாயத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஒவ்வொரு வகையான உணர்வுகளுக்கும் நம்ம ஒரு தெய்வத்தை வச்சு வணங்கி வந்துகிட்டு இருக்கோம். நம்ம கலாச்சாரத்திலேயுமே எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான், ஒரே தெய்வம் தான் மொத்தமா இருக்கு, அது இந்த பிரபஞ்சம் தான் அப்படின்னு சொல்லி வணங்குறவங்களும் இருக்காங்க. அதிகமா இவங்கெல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா முனிவர்கள், ரிஷிமார்கள், சித்தர்கள், அகோரிகள், இல்ல தெய்வமே கதி, குடும்ப இல்லற வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு பிரம்மச்சரியம் எடுத்தவங்க, இல்ல குடும்பத்துக்குள்ள இருந்துகிட்டே தெய்வத்தை மட்டுமே வணங்கி வர்றவங்க, இல்ல ஒரு ஆலயத்தை எடுத்து நடத்திக்கிட்டு வர்றவங்க, இந்த மாதிரி இருக்கவங்கள தெய்வம் ஒன்றுதான் அப்படின்ற நிலைப்பாடுல தான் இருப்பாங்க. ஆனா இல்லற வாழ்க்கையில இருக்கவங்க, தொழில் பண்றவங்க, குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க தான் தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் இருக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாத்தையுமே தெய்வமா பக்தியோட பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கலாச்சாரத்தினுடைய அடிப்படை. ஏன் எல்லாத்தையுமே பக்தியோட பார்க்கிறோம்? ஒரே தெய்வம் தானே நம்ம கும்பிட்டு போயிருக்கலாமே. எல்லாத்தையுமே நம்ம பக்தியோட பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம செய்யற செயல்பாடுகள் தான் நம்ம விதியை தீர்மானிக்கும். அப்ப நம்ம செய்யற செயல்பாடுகளை பக்தியோட செய்யும் பொழுது கண்டிப்பா அதனுடைய விளைவு நமக்கு நல்லதாவே வந்து அமையும். நம்ம என்னதான் தெய்வத்திட்ட போய் வேண்டுனாலும், கோவில்லையே உட்கார்ந்து இருந்தாலும், எப்படிப்பட்ட பக்தி ஆன்மீகத்துல இருந்தீங்கனாலும் நீங்க செய்யற செயல்பாடுகள் சரியா இருந்தால்தான் உங்களால நல்ல விதியை வாங்கிக்க முடியும், நல்ல வாழ்க்கைய வாழ முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில கஷ்டமும் துன்பமும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். இதை அடிப்படையா மறைமுகமா வச்சுதான் நம்ம கலாச்சாரத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் தெய்வத்தை வைத்து கொடுத்தார்கள். நாம் செய்யும் தொழிலையவே தெய்வமா மதிச்சு பார்க்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. அதை பக்தியோட பார்க்க வச்சாங்க. இப்ப நம்ம எந்த தொழிலுக்கு எந்த தெய்வம் அப்படிங்கிற தகவல்களை பார்ப்போம்.